ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, MALAYALA MANTHRIGA MURAIயில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யட்சிணி வசியம். யட்சிணி வசியம் செய்வது எப்படி, அந்த முறையும் அது எதுக்காக பண்ணுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவே இந்த மந்திர கர்மங்களில் ஒருபாடு தேவதைகளை உபாசனை பண்ணுறவங்க இருக்காங்க. அதாவது காளியாக இருந்தாலும் சரி, துர்கையாக இருந்தாலும் சரி, ருத்ரனா வீரபத்ரனா அப்படி ஒருபாடு தேவதையை உபாசனை பண்ணுறவங்க இருக்காங்க. அப்போ நம்ம அந்த மந்திர கர்மங்கள் பண்ணும்போது கர்மி சில அஷ்ட கர்மங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ வசியம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாரணம் இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போது இதில் இந்த வசியம், ஆகர்ஷணம், மோகனம் இந்த மாதிரி உள்ள கர்மங்களுக்கு கூடுதலாக யூஸ் பண்ணக்கூடிய தேவதை வந்து இந்த யக்ஷினிகள் தான் கூடுதலாக யூஸ் பண்ணுவாங்க. அது ஏன் அப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, யக்ஷினிகள் வந்து க்ஷிப்ர பிரசாதிகள், சீக்கிரமாகவே சித்தி ஆயிரும். அப்போ அது கூட நம்ம அந்த காளி, துர்கா அந்த மாதிரி உள்ள தேவதை உபாசனை பண்ணுற ஆளுக்கு இது வந்து சீக்கிரமாக சித்தியாகும். ஏன்னா அந்த தேவதைகளோடைய ஒரு உபதேவதா சங்கல்பம் இல்லைன்னா தோழிகள் என்கிற சங்கல்பம் தான் இந்த யக்ஷினிகளுக்கு வாரது. அப்போ அந்த தேவதையை வச்சு பூஜை பண்ணுற ஆள், அதாவது காளியோ பைரவனோ வச்சு பண்ணுறவங்க வசிய கர்மத்துக்கு இல்லைன்னா மோகனம், ஆகர்ஷணம், இந்த கணவன் மனைவி பிரச்சனை அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த யக்ஷினி மந்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எதிரிகளோட தொல்லை தீர்க்கிறதுக்கும் யக்ஷினிகள் இருக்குது. இப்போ வட யக்ஷி எல்லாம் வந்து சத்ரு சம்ஹாரத்துக்கு தான் வட யக்ஷி யூஸ் பண்ணுவாங்க. அது திரும்பி பயங்கரமாக இருந்த அந்த முறைகளும் அது மாதிரி நைட் இருந்தெல்லாம் 12 மணிக்கெல்லாம் இருந்து ஜெபம் பண்ணுறதுதான் வட யக்ஷியோட முறை. அப்போ நம்ம அந்த அதுக்கு போனால் நம்ம இங்கே வந்து யக்ஷினி வந்து சௌமியமான வசிய காரியங்கள், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம் அதெல்லாம் இல்லை அஷ்டகர்மமும் பண்ணிக்கலாம் அந்த தேவதையை வச்சு. ஆனாலும் கூடுதலும் வசியத்துக்கு தான் யூஸ் பண்ணுறதுன்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ அந்த தேவதை எப்படி வசியம் பண்ணலாங்கிறத முறையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மர பொம்மை நமக்கு வேணும். பெண்ணோட அழகான மர பொம்மை நமக்கு வேணும். மரத்தில் உண்டாக்குறது. ஏன் மரத்தில் உண்டாக்குறதுன்னு சொன்னால் நமக்கு வந்து கூடுதல் காலம் அது நிற்கணும், கேடு வந்து போகக்கூடாது. ஏன்னா அதில் தான் நம்ம ஆவாகனம் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா மரம்னு சொன்னால் நமக்கு இந்த எட்டி மரம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி ஞாவல் எடுத்துக்கலாம், இந்த கரிவேலகம் எடுத்துக்கலாம், கரிங்காலி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி உள்ள மரமெல்லாம் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏழிலம் பாலை எடுத்துக்கலாம். ஆனால் நல்ல பலமுள்ளதாக லைஃப் லாங்காக நிற்கிறதா பார்த்து நீங்கள் எடுக்கணும். அது போல் அது முடியாட்டி நீங்கள் வந்து சின்ன ஒரு செம்போட செம்பு மெட்டீரியலில் நமக்கு ஒரு சின்ன பெண்ணோட பிரதிமை வாங்கி அதில் அந்த தேவதா சங்கல்பம் பண்ணி நமக்கு அந்த பூஜையை செய்துக்கலாம், தப்பு கிடையாது. அப்போது அந்த ஒரு சிலை உங்களுக்கு வேணும், சின்ன ஒரு சிலை. இல்லைன்னா கல்லிலே இருந்தாலும் கொத்தி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தேவதை வந்து அவ்வளோ பவரானது, நம்ம பவர் கொடுத்தா நம்ம பூஜை பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போ கல்லாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அதை வந்து உறப்பிக்க வேண்டாம். ஒரு பீடம் வச்சு அதை உறப்பிக்க வேண்டாம். ஒரு பீடத்தில் சும்மா வைங்க, அதாவது சிமெண்ட் எல்லாம் போட்டு எடுக்க முடியாமல் ஆக்க வேண்டாம். ஒரு பூஜை அறையை நீங்கள் கிரியேட் பண்ணி அங்கே வச்சு நீங்கள் பூஜை கொடுங்கிறதான் சொல்கிறேன். இனி அப்படி பண்ண முடியாதவங்க குத்து விளக்கு ஏற்றி மானச பூஜை, மனசுலேயே அந்த தேவதையை உயிர் கொடுக்கறது, அந்த மாதிரி உள்ள பூஜை முறைகள் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களோட சௌகரியம் எப்படியோ அதை மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது சிலையாக வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப பவராக இருக்கும். கர்மங்கள் பண்ணுறதுக்கு அப்படி தான் பண்ணி வராங்க. அப்போ நீ அதை செய்ய முடியாதுன்னா மனசில் உருவேற்றி மனசுலேயே அந்த தேவதைக்கு உயிர் கொடுக்கலாம், அப்படி நமக்கு பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்மளுடைய பூஜை அறையை நல்லா சுத்தமாக தண்ணியால் தெளித்து விட்டு ஒரு செம்பில் தண்ணி எடுத்து துளசி அதில் போட்டு ஓம் நமோ நாராயணாய நமான்னு அந்த துளசியால் நம்ம அந்த தண்ணியை தெளித்து விடுறோம் அந்த ரூமில். அதுக்கு பிறகு சந்தனம் ஒரு கிளாஸில் சந்தனத்தை கலக்கி தண்ணி மாதிரி ஆக்கி அதையும் இந்த துளசி இலையால் நம்ம அந்த ரூமில் நம்ம போடுறோம். அசுத்தங்கள் போகிறதுக்கு வேண்டி தான் நம்ம அப்படி போடுறோம்னு சொன்னால் நம்ம இப்படி தண்ணியை தெளித்து விடுறோம், சரிங்களா? அதுக்கு பிறகு வாசனா திரவியங்கள் அங்கே வேணும். வாசனா திரவியங்கள்னு சொன்னால் நல்ல ஊதுபத்தி, நல்ல மணமுள்ள சந்தனத்திரி ஊதுபத்தி, அதே மாதிரி பனிநீர் தெளித்து விடுறது அந்த ரூமில் நல்ல பனிநீர் கொஞ்சம் நல்லாவே தெளிச்சுக்கணும் நாம, சரிங்களா? நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே கிரியேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம எப்பொழுதுமே இந்த மனம் உள்ளதுன்னு சொல்கிறது. அது மாதிரி இந்த தேவதைக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய பூக்கள் வந்து செம்பகப்பூ யூஸ் பண்ணலாம், மல்லிகைப்பூ யூஸ் பண்ணலாம், இந்த கதம்பம், லில்லி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்ல மணமாக இருக்கும். அப்போ அந்த ஜவ்வாது அது மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்ன நல்ல மணமுள்ள செண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நல்ல செண்டு, அதாவது நம்ம உடம்புக்கு கெடுதல் வரக்கூடியதோ பூஜைக்கு பங்கம் வருத்துறதோ வேண்டாம். நல்ல செண்டு கூட வாங்கி அந்த பூஜை அறையில் அடிச்சுக்கலாம், நல்ல மணமாக இருக்கணும். பூஜை வைக்க போகிற இடத்துல நம்ம ஒரே ஒரு குத்து விளக்கு போதும். இந்த நம்ம குருக்கமாரையும் பிதர்களையும் அவங்களை எல்லாம் நினச்சி அந்த குத்து விளக்கு பற்ற வைக்கிறது, கணபதியோட மந்திரம் 108 ஜபம் பண்ணுறது. அதுக்கு பிறகு நீங்கள் கணபதி மந்திரம் 108 நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க. அதுக்கு பிறகு ஓம் ஹ்ரீம் நமஹா இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். அது வந்து பார்வதி தேவியை ஸ்மரிக்கிறது, பராசக்தியை ஸ்மரிக்கிறது. அதாவது அந்த தேவதையை பராசக்தியை நம்ம கும்பிடுறோங்கிறதுக்காக தான் ஓம் ஹ்ரீம் நமஹா இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க. 108 தடவை ஜபம் பண்ணதுக்கு பிறகு நம்ம இந்த யக்ஷினியோட மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம். அது எவ்வளவுன்னா ஒரு நாளைக்கு 336 டைம் நம்ம ஜபம் பண்ணோம். 336. இது வந்து நம்ம 90 நாளாக கண்டினியூ பண்ணிகிட்டே போகிறோம், சரிங்களா? அப்போது இந்த 336 இந்த 336 ஜெபம் பண்ணும்போது நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். நம்ம பண்ணுறது யட்சிணி பூஜை, அந்த யட்சிணி எனக்கு வரம் கொடுக்கணும், அந்த தேவதை என்கிட்ட பேசணும், அந்த மாதிரி உள்ள எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் கொடுங்க. பேசணும்னா உங்ககிட்ட நேரடியாக வந்து பேசாத, உங்களுக்கு கனவுலையோ அந்த மாதிரி உள்ள சிம்டம்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி எண்ணத்தோடு கூடி நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மந்திரம் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தமிழே தான் நீங்கள் பார்த்து படித்தா போதும், சரிங்களா? அப்போது இந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது அந்த குத்து விளக்குக்கு நம்ம உள்ள பூக்களை எல்லாம் எதழ் எதழாக பிச்சு வச்சு ஓரோ எதழாக நமக்கு அர்ச்சனையாக போட்டுக்கலாம். அப்போ அங்கே என்ன நிவேத்தியம் வைக்கணும்னு சொன்னால் நம்ம பூஜைக்கு வைக்கக்கூடிய பழம், தேங்காய் அதெல்லாமே நம்ம வைக்கிறோம். அது கூட ஒரு கிளாஸ் பால், முதல்ல நாள் நம்ம ஒரு கிளாஸ் பால், அந்த கிளாஸ் ஃபுல்லாக இருக்கணும், அரை கிளாஸ் எல்லாம் முடியாது, வைக்கிற கிளாஸ் முழுசியாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு உருளி மாதிரி ஒரு பாத்திரம், உங்களுக்கு எது ஹெல்ப்பாக இருக்குதோ அந்த மாதிரி உள்ள பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தில் பால் பாயசம் வைக்கணும். நீங்கள் பால் பாயசம் அந்த பாத்திரம் நிறைஞ்சிருக்கணும். அதில் என்ன சொல்கிறது, ஒரு பகுதி போட்டுட்டு பாத்திரம் பகுதி அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நிறைஞ்சிருக்கணும். அதாவது அந்த தேவதைக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது அந்த பாத்திரம் நிறைய கொடுக்கணும், மனசு நிறைஞ்சு கொடுக்கணுங்கிறத காணிக்கிறதுக்கு தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். அப்போ பால் பாயசம், பால், பழம், பழத்தை உளிச்சு கூட நம்ம விருத்தியாக வச்சுக்கலாம், ஒரு வாழலையில் வச்சுக்கலாம். அது மாதிரி வெத்தலை பாக்கு நம்ம அதுக்கு பக்கத்தாடி வச்சுக்கணும், வெத்தலை பாக்கு நம்ம வச்சுக்கணும். அது கூட என்ன வைக்கணும்னா ஒரு சேலை நம்ம வாங்கி வைக்கணும். உங்களுக்கு எந்த இதில் உங்களோட திறமைக்கு முடிஞ்ச மாதிரி ஒரு சேலை வாங்கி வைக்கணும். கொஞ்சம் வளையல், அதுவும் உங்களோட ஒரு ஒரு 30 வயசான ஒரு பெண் எப்படி ஒரு வளையல் போடும் அந்த மாதிரி உள்ள அளவில் வளையல் வாங்கி வச்சுக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் பொட்டு, அந்த சந்தனம் அந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது. பொட்டுன்னா அந்த சாந்து பொட்டெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் மலையாளத்தில் அப்படி தான் சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ள பொட்டு அங்கே வச்சுக்கணும். இந்த கண்மஷி இருக்கு இல்லையா, கண்மஷி எழுதுவேன், அதுவும் நம்ம வாங்கி வச்சுக்குவோம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ இந்த மந்திரத்தை 336 தடவை நீங்கள் ஜெபம் பண்ணணும். அப்போ இந்த நிவேத்தியம் மட்டும், அதாவது பிரசாதம் மட்டும் நம்ம ஒரு தடவை தான் நம்ம அதை வைக்கிறோம். அது கழிஞ்சாச்சுன்னா ஒரு அடுத்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைக்க முடியிறவங்க வைங்க, இல்லைன்னா ஒரு 18 நாளுக்கு வரைக்கும் அந்த பாயசம் வச்சு பூஜை பண்ணுங்க. முதல்லத்து நாளில் இந்த பாயசம் நிவேத்தியம் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அது கூட தேன் இருந்தால் தேன் கூட திருமதுரம் வைக்கலாம். திருமதுரம்னு சொன்னால் 3 மதுரம்னு தான் அர்த்தம் இருக்குது. நம்மளுடைய நேந்திர பழம், நமக்கு நம்ம நேந்திர பழம் வாங்குறோம், அது கூட கொஞ்சம் வெல்லம் பிடிச்சி போடுறோம், இந்த தேனும் போடுறோம், அதுதான் திருமதுரம். அது வச்சாலும் இந்த தேவதைக்கு சந்திருப்தி தான். அதுதான் அந்த தேவதைக்கு வைக்கிற நிவேத்தியம், மகா நிவேத்தியம் தான் அதெல்லாம். அப்போ இதை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். மனசு ஒரு நிலைப்படுத்தி நமக்கு ஆദ്യം வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த பூஜை பண்ணும்போது ஒரு 7-8 நாளைக்கு சிலப்போ ஒருவாடு சிந்தனைகள் நமக்கு வரும். அது போக போக அந்த சிந்தனைகள் தானாக மாறி அந்த தேவதை நம்மகிட்ட நமக்கு ஒரு வசியமாக தொடங்கிடும். நம்பிக்கை தான் அந்த மந்திரத்தோடைய உண்மையான உண்மையான பலன். அதாவது நம்பிக்கையோடு செய்தால் தான் இந்த மந்திரத்துக்கு பலன். இந்த மந்திரம்னு இல்லை, எல்லா மந்திரத்துக்குமே நம்பிக்கை தான். அப்போ அந்த நம்பிக்கையாக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. மறக்காம ஓம் ஹ்ரீம் நமகாங்கிறதையும் 108 முறை டெய்லி சொல்லிக்கணும். சாயந்தரம் தான் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுறீங்க. ஸ்படிகம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். துளசி இருக்கு இல்லையா, துளசியும் நீங்கள் மாலையாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். துளசி மாலை, ஸ்படிக மாலை, சந்தன மாலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் உடுத்த வேண்டிய ட்ரெஸ்ஸு வந்து மஞ்சள் துணி உடுத்திக்கலாம், தப்பு கிடையாது. வெள்ளை துணியும் நீங்கள் உடுத்திக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. அது உங்ககிட்ட உள்ள மாதிரி நீங்கள் உடுத்திக்கோங்க. நம்ம ஒரு நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே செய்கிறது ரொம்ப நல்லது. 11 மணிக்கும் பூஜை பண்ணலாம். ஆனால் 11 மணிக்குன்னு உங்களுக்கு அதை கடைபிடிச்சி கொண்டு போக முடியாது. நீங்கள் ஒரு 4-5 நாள் பண்ணிட்டு மதியம் விட்டுருவீங்க. அப்புறம் 7 மணி ஆகும்போது உங்களுக்கு அது முடியும், கண்டிப்பாக முடியும். இது ஆண்களும் பெண்களும் செய்யலாம். ஏன்னா இது எழுதி மந்திரம் கொடுத்தாலே சொல்லுவாங்க இது பெண்கள் செய்யலாமான்னு. கண்டிப்பாக செய்யலாம். பின்ன இந்த யக்ஷி பூஜை பண்ணும்போது ஒரு சந்தேகம் சிலவங்களுக்கு இருக்குது, இந்த யக்ஷி பூஜை பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமானெல்லாம். ஏது தேவதையும் அதோட மரியாதைக்கு செய்ய வேண்டிய முறையில் செய்தால் ஒரு தோஷம் கிடையாது. நம்ம என்றைக்குமே ஒரு தேவதைக்கு நம்ம தான் சேவகனாக இருக்கிறதுக்கு ஆசைப்படணும். இல்லாமல் மந்திரம் படித்தோன்னு அந்த தேவதையை அடிமைப்படுத்துகிற மாதிரி உள்ள கர்மங்கள் நம்ம பண்ணும்போது தான் பிரச்சனைகள் வருது. அதுக்கான விதிகள் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன், தப்பான விதிகள் நான் கொடுக்கல, சரிங்களா? அப்போ நீங்கள் நான் சொல்கிறத நம்பி தான் இந்த பூஜை பண்ணுறீங்க. அப்போது உங்களுக்கு பாதிப்பு வராமல் சொல்ல வேண்டியது என்னுடைய ஒரு கடமைன்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம். ரொம்ப நன்றி நண்பர்களே.